இலங்கை மாமா போன் அடிச்சுட்டு கண்டென்ட்டுக்காக கட்டுன பொண்டாட்டிய தரம் தாரத்தி பேசுறவன்லாம் மனிதன் இல்ல. அல்லாக்கு அவன் பதில் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக இவனுக்கு நரக குழி ரெடியா நிக்குது. நரக குழி சுட்ட சுட்ட எண்ணெயில கொதிக்க கொதிக்க போட போறாங்க, பாத்துக்கிட்டே இரு. ஆனா இன்னைக்கு எனக்கு நல்ல உறவு கொடுக்க போய் 4 வார்த்தை நானு எனக்கு நல்ல விதத்துல என்ன நினைச்சாலும் நினைச்சுக்கோங்க, எனக்கு அவர் பேசுற வார்த்தை ஃபுல்லா அப்படியே ஆண்டவன் இருந்து ஒழிக்கிற மாதிரி அத்தனை அன்பு, அத்தனை வார்த்தை எனக்கு ஆறுதல் கொடுத்து தூங்க வைப்பாரு. சாப்பிடு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்காரு, நீ சாப்பிடு, கோவமோ தாமோ நீ சாப்பிடுன்னு. சின்ன சண்டையா இருந்தா கூட சிக்கா பையனாலதான் வரும். நான் சப்போர்ட் பண்ணி ஏதாவது பேசி அப்ப இருந்தா கூட என்னை சாப்பிடு, நான் லைவ்ல இருக்கணும், சாப்பிட வச்சுட்டு தான் தூங்கியே போவாரு. 1 மணி ஆனாலும் சரி 2 மணி ஆனா இருந்தாலும் இது எங்க நிக்குது? என்னை தனியா தவிக்க விட்டுட்டு நீ போய் அவ கூட குடியாரியோட குடும்பம் நடத்திட்டு குடிச்சிட்டு தூங்குற குடும்பம் குட்டி புள்ளையெல்லாம் மறந்துட்டு என்னை பேசுறதுக்கு என்னடா இருக்கு தகுதி உனக்கு?